வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு புது வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி தெற்கு திசை பார்த்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு வந்து ஒரு அறுபது லட்சத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை வந்து அறுபது லட்ச ரூபா. உங்களுக்கு ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடிங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம அதை ஃபவுண்டேஷன் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட் வந்து ரோட்லேருந்து வந்து ஒரு மூணு அடி உயரமாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே வந்து நாளைக்கு மழை தண்ணியெலாம் எதுவும் போகாத அளவுக்கு. இது வந்து சிமெண்ட் ரோடுங்க. அதனால் ஒரு நல்லா உயரப்படுத்தி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து கா இதோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வித் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து காம்பவுண்ட் வித் கேட் கொடுத்துருக்குறாங்க. வீடை சுற்றி நடந்து வர்றதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றரை அடி வந்து கேப் போட்டிருக்காங்கங்க. நீங்கள் நல்லா நடந்து வரலாம். நல்லா காரும் நீங்கள் ஒரு பெரிய காரே இது பண்ணிக்கலாம். இன்றைக்கி இன்ஜினியர் அவர் தாங்க வீடோட ஓனர், பில்டர். ஆள் வரல போலக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் அவர் இறங்கிட்டார். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில்லோட வந்து நிலக்கதவுங்க. டீ குட் கதவு வந்து இது அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எண்பது சதவீதம் லோன் வாங்கிக்கலாங்க. லோனுக்கெலாம் நாம்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தனித்தனியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங்கோட உங்களுக்கு வந்து இந்த ஹால் வந்து நல்ல அழகான ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வித் வந்து டிவி யூனிட்டும் பார்த்திங்கன்னா பேக்ட்ராப்பில் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. சார் நிறைய வீடு கட்டினவங்கங்க. இந்த பகுதியில் நிறைய வீடு கட்டினவர். இருபது வருடங்களாக வந்து இந்த தொழிலில் இருக்கிறவர். இது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. லாஃப்ட்டு உங்களுக்கு வந்து இந்த கடப்பாக்கல்லும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான ரூமுங்க இது. உங்களுக்கு ஸ்பேசியஸான ரூமு வித்து வாஷ்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்கங்க. Western toilet with shower, geyser எல்லாமே போட்டுக்கலாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இதில் வந்து அட்டாச்சு டாய்லெட் கிடையாதுங்க. காமன் டாய்லெட் தனியாக ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஃப்டோட பார்த்திங்கன்னா கடப்பாக்கல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. துணிமணியெல்லாம் அதில் வச்சுக்கலாம். நீங்கள் பீரோல் தனியாக வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை அறைங்க. பூஜை அறை பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கஸ்டமைஸோ அது பண்ணிக்கலாம். இது வந்து கிச்சன், கிச்சன் வித் டைனிங்கு. இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் வித் டைனிங் டேபிள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாடலர் கிச்சனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பின்னாடி வந்து டைல்ஸும் உங்களுக்கு ஒட்டி கொடுத்துருக்காரு. மேலே லாஃப்ட் இருக்குது. கீழே வந்து திங்ஸ் வைக்கிறதுக்கு தேவையான ஸ்டோரேஜ்லாம் இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து இந்த சமையல் ஜாமான்கள்லாம் இதிலே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. இங்கே ஒரு ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குங்க. பின்னாடி கொல்லை பழக்கமும் இருக்குங்க. ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் தாங்க எல்லாமே. முக்கால் அடி சவறு தான், பத்து அடி வந்து உங்களுக்கு உயரம் இருக்கும். யாரும் இந்த கொல்லை பழக்கம் பார்த்திங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு. உங்கள் எண்பது சதவீதம் லோன் வாங்கிக்கலாங்க. லோனுக்கெலாம் நாம்ஸ் தனித்தனி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உண்டுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த வந்து நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.